இன்றைய தினம் நாங்கள் மாண்புமிகு பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களை எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சார்பிலே நேரிலே நானும் எங்களுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி எம்பி அவர்களும், அதேபோல் கனிமொழி NVN Somu அவர்களும், அதேபோல் MM Abdullah MP அவர்களும் இன்றைக்கு நேரிலே சென்று சந்தித்து எங்களுடைய முதலமைச்சர் தந்திருக்கின்ற அந்த 20ஆம் தேதி என்று நடக்கக்கூடிய 8 மாநிலத்தைச் சேர்ந்த டீலிமிட்டேஷன், அதாவது எல்லை மறுவரை செய்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மாநிலத்தில் உள்ள கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து அங்கே நாங்கள் நடத்த இருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர்களை அழைத்தோம். அதை இன்றைக்கு மாண்புமிகு பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களையும் இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம். அவரும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வதாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார். எனவே இதை பொறுத்த வரைக்கும் 8 பாதிப்புக்குள்ளான 8 மாநிலங்களுடைய தீர்மானத்தை நிச்சயமாக ஒன்றிய அரசு செவிசாய்க்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஏனென்று சொன்னால் 1976ஆம் ஆண்டு அன்றைய பாரத பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் 25 ஆண்டு காலம், அதாவது தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடுவதை 543 நிறுத்தி வைத்தார்கள். அது அரசியல் சட்ட சாசன திருத்தம் 42 படி கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் 2001 அடுத்து 25 ஆண்டு காலத்துக்கு அதை நிறுத்தி வைத்தார். அதன் மூலமாக இன்றைக்கு மக்கள் தொகையை குறைத்ததற்காக, அதாவது கட்டுப்படுத்தியதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு 50 ஆண்டு காலத்துக்கு விலக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக இன்னும் ஒரு 25 அல்லது 30 ஆண்டுகளுக்கு தந்தால்தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் அவருடைய குறைகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றோம். அதற்காகத்தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கின்றார்.
சார், 22ஆம் தேதி நடைபெற அந்த கூட்டத்தில் எத்தனை மாநில முதலமைச்சர்கள் வருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்? முக்கியமான தலைவர்கள் யாரெல்லாம் வருவதாக சொல்லியிருக்காங்க?
சரி, அதாவது 8 மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய தலைவர்களை அழைத்திருக்கின்றோம். ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே நான் முதலமைச்சர் அங்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கலந்து கொள்ள இயலாது. எனவே அங்கே மரியாதைக்குரிய திரு பிஜு ஜனதா தளத்தைச் சேர்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் அங்கே அவர் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
நவீன் பட்நாயக்.
அதே போல் மற்ற மாநிலங்களிலே நம்முடைய பொறுத்த வரைக்கும் கேரளா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அழைத்திருக்கின்றோம். அவர் சார்பில் யாராவது ஒருவர் பங்கேற்பார். கர்நாடக மாநிலத்தின் சார்பிலே அவர்கள் அவர்களுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு TK Sivakumar அவர்கள் பலர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே அதை போல ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றோம், அது தெலுங்கானாவுக்கு கொடுத்திருக்கிறோம். எல்லா மாநிலங்களிலிருந்தும் எங்களுக்கு தகுந்த பதில்கள் கிடைத்திருக்கின்றன. பாதிப்புக்குள்ளானவர்கள் வருவார்கள். அதே போல் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சருக்கும் அழைப்பு எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எனவே 8 மாநிலங்கள், இந்த 8 பாதிப்புக்குள்ளான இந்த 8 மாநிலங்கள் சேர்ந்தவர்கள் எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், எங்களுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் நிச்சயம் மக்களுடைய நலன் கருதி இதிலே பங்கேற்பார்கள்.